Hi viewers, welcome to VV creations. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, பனானா ஸ்டெம் இருக்குது பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு. இந்த வாழைத்தண்டோட யூசஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வாழைத்தண்டு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, கிட்னியில் உள்ள ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கும், கிட்னியில் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் இந்த வாழைத்தண்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூரின் ட்ராக்கில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுனாக்கா அதை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கறது கூட இந்த வாழைத்தண்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மொத்தத்தில் நம்ம கிட்னிக்கு ஒரு நல்ல ஒரு மெடிசனாக இருக்குது இந்த வாழைத்தண்டு. அது மட்டும் இல்லாமல் இது ஃபைபர் கண்டென்ட் ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ அதனால் இது இந்த வாழைத்தண்டு ஜூஸ் இருக்குது பார்த்திங்களா, அதோட ஜிஞ்சர் இஞ்சி இருக்குது, அதோட சேர்த்து ஆட் பண்ணி சாப்பிடும்போது நம்ம ஸ்டொமக்கில் உள்ள ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் நம்ம பிளட் வெசல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த பிளட் வெசல்ஸில் வந்து ஃபேட் டெபாசிட் ஆகாமல் இருக்கிறதுக்கும், டெபாசிட் ஆகிற ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும், டெபாசிட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் இந்த வாழைத்தண்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஹீமோக்ளோபின் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இதில் ஹீமோக்ளோபின் லெவலை வந்து பிளட்டில் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அனிமியா ப்ராப்ளமை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, ரத்த சோகை போன்ற நோயெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த வாழைத்தண்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன நியூட்ரியன்ஸ் இருக்குனாக்கா, இதில் விட்டமின் சி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் இருக்குது, விட்டமின் B6 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கூட ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் polyphenols, anti oxidants, cinnamic acids இது மாதிரி ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்மளோட இம்யூனிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது பிளட் வெசல்ஸில் வந்து ஃபேட்டை வந்து ஃபேட் டெபாசிட் ஆகிறது வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுனால இது ப்ராப்பரான பிளட் சர்க்குலேஷனுக்கு ரத்த ஓட்டத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த வாழைத்தண்டு வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் இது அசிடிட்டி ப்ராப்ளம் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இது நம்ம pH லெவலை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுனால அசிடிட்டி லெவலை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் இந்த வாழைத்தண்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் உள்ள எல்லா வகையான தேவையற்ற டெடாக்ஸ் எல்லாத்தையும், கழிவுகள் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி அந்த யூரின் மூலமாக இது ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த வாழைத்தண்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வாழைத்தண்டில் வந்து மெக்னீஷியம் அண்ட் பொட்டாசியம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கவங்க 30 to 40 days வரையும் இந்த வாழைத்தண்டை வந்து ஜூஸ் எடுத்து அதை எம்டி ஸ்டொமக்கில் வந்து குடிக்கும்போது அந்த கற்கள் வந்து கரையிறதுக்கு ரொம்பவே சான்சஸ் அதிகமாக இருக்குது. அது மாதிரி கற்களை உடச்சி அதை ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த வாழைத்தண்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிட்னி ஸ்டோன்ஸ் வரக்கூடாது, கிட்னியில் எந்த ப்ராப்ளம்ஸும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாழைத்தண்டு வீக்லி 3 டைம்ஸ் வந்து இந்த வாழைத்தண்டு வந்து தொடர்ந்து எடுத்து நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கும் போது கிட்னி சம்மந்தப்பட்ட எந்த விதமான நோயாக இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணி வராமல் இருக்கிறதுக்கும் இந்த வாழைத்தண்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், வாழைத்தண்டு பற்றிய உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் VV creation like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோவை தொடர்ந்து நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends, bye.